ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். சிகரம் டேலண்டினா show Sai international pre school நடத்துகிறாங்க. ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு ஷோ. அதாவது கலைஞர்கள் கலைஞர்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள எல்லாரையும் ஒரு சேர கூட்டிகிட்டு வந்து அவங்களுடைய பியூட்டிஃபுல்லான அவங்களுடைய ஆர்வங்கள் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்து அதில் வர்றதெல்லாம் எடுத்து கொண்டு போய் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்காக கொடுக்குறாங்க. இவ்வளோ நல்ல எண்ணங்கள் உள்ள இவங்க நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஷோஸ் இவங்க பண்ணி நிறைய சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். இந்த ஷோவுக்கு என்னை கூப்பிட்டதுக்கு எங்கள் மாஸ்டர் மணிக்கு வந்து நான் ரொம்ப thanks சொல்கிறேன். ஏன்னா இப்படிப்பட்ட உள்ளங்கள்லாம் இருக்கிறதுனால தான் இந்த நாட்டில் நிறைய மழையே பெய்யுது. நிறைய நல்ல விஷயங்கள் செய்யணும் கண்ணுங்களா. Thank you so much. I wish you all the best.
Ma'am, இப்போ குழந்தைங்களை வந்து அவங்களோட திறமையில கண்டுபிடிச்சதை வெளியே கொண்டு வந்து அதை வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பாராட்டுறேன், உண்மையிலேயே பாராட்டுறேன். இப்போ என்னோட பேரெல்லாம் ப்ராடிஜி, அவங்களுக்கு தெரியாத விஷயங்களே தெரியாது. நம்ம வந்து ஆன்சர் சொல்ல நம்ம படிக்கணும் இப்போ. ஏன்னா இவங்க குழந்தைங்க கேட்குற கொஷின்ஸ்க்கெலாம் நம்ம ஆன்சர் பண்ண நம்ம நிறைய நாலேஜ் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஜீவன்கள் இருக்கும்போதெல்லாம் இந்த மாதிரி நிறைய நல்லுள்ளங்கள், நல்ல குட்டி குட்டி பிள்ளைங்களோட டேலண்ட்ஸ் எல்லாம் வெளிக்கொண்டு வரது வந்து எவ்வளோ பெரிய நல்ல விஷயம். அதுக்கு மீடியா வந்து பெரிய சப்போர்ட் பண்ணுறாங்க. Thank you so much.
வணக்கம், நான் இனிகோ பிரபாகர். இந்த சிகரம் சாரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்களை சந்திக்கல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ட்ரஸ்ட்டை பற்றி கேட்டேன். ஒரு சில வருஷங்களாக இது பண்ணிட்டு இருக்காங்களாம். என்னென்னா எல்லா ஸ்கூல் எல்லா குழந்தைகளுக்குமே அவங்க டேலண்ட்டை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்து அவங்கள என்கரேஜ் பண்ணுறாங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா எங்கெங்கே குழந்தைங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்கு யார் யார் தெரியாமல் ஒரு இது இருக்கணும், அவங்களோட டேலண்ட்டே வெளியே வராமல் இருக்கலாம். ஸோ அதை கண்டுபிடிச்சி கொண்டு வரது ஒரு பெரிய விஷயம். அதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுலேருந்து வரக்கூடிய ஒரு இன்கம்மை சோசியல் சர்வீஸாக, அதாவது கேன்சர் பேஷண்ட்டுக்கு அவசரம் தான், ஹாஸ்பிட்டாலிட்டி, நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ண வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து இது நடைபெ நடைபெறணும். அதுக்கு உங்களோட ஆதரவு கண்டிப்பாக தேவை. என்னுடைய ஆதரவு எப்போவுமே இருக்கும். இதில் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
Sir, இன்றைய சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட நலன்ல வந்து அவ்வளோ அக்கறை யாரும் காட்டுறது இல்லை. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த டேலண்ட்டை வந்து கண்டுபிடிச்சி அதை க்ரோத் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. அதை நீங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
அதான் நான் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேன். இது ரொம்ப ஒரு ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம், ரொம்ப சந்தோஷமான விஷயம். குழந்தைகளை டேலண்ட், ஏன்னா அவங்க தான் நாளைய ஃப்யூச்சர். அவங்களோட டேலண்ட் வரும்போது தான் அவங்க நாளைக்கு நாலு பேருக்கு டேலண்ட்டை கொண்டு வருவாங்க. அதை கண்டுபிடிச்சி பண்ணுறது ரொம்ப ஒரு மிகச்சிறந்த விஷயம். அதுக்கு என்னுடைய மிகப்பெரிய பாராட்டுகள்.
சார் சிகரம் டேலண்டினாக்கு வந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்பட் சந்தோஷப்படுறேன்.
கேமரா பார்த்து பேசுறீங்க.
ப்ளஸ் வந்துட்டு நெக்ஸ்ட் இயரும் வந்துட்டு பேரண்ட்ஸ் இதே மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து நிறைய புவர் பீப்புள்ஸ்க்கும் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கும் வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் இந்த டேலண்டினா ஷோவே நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ நம்ம மக்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். உங்கள் குழந்தைங்களோட ஃப்யூச்சருக்காகவும் தான் நாங்கள் இந்த ஷோஸ் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா குழந்தைங்களுக்குமே ஒரு சில டேலண்ட்ஸ் இருக்கும், அதை வெளிக்கொண்டு வரணுன்றதுக்காக தான் இந்த டேலண்டினா ஷோ பண்ணுறோம். ஸோ ம மக்கள் எல்லாருமே வந்து அதுக்கு ஆதரவு கொடுத்து குழந்தைங்கள பார்ட்டிசிபேட் பண்ணணுன்ட்டு நான் கேட்டுக்கிறேன்.
எஜுகேஷன் சம்மந்தம் இல்லாமல் மற்ற ஏதாவது இந்த மாதிரி குழந்தைங்களுக்காக வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்க
எஜுகேஷன் வைஸ் ஹெல்ப் பண்ணுறோம். அது இல்லாமல் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுறோம்.
கேமரா பார்த்து
நிறைய கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா அவங்களுக்குமே நிறைய வந்து ஃபண்டு வந்து தேவைப்படுது.
கேமரா
ஸோ அந்த ஃபண்டை வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி ஷோஸ் கண்டக்ட் பண்ணி வர ஃபண்டை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம்.
நேம் எது
சிகரம் சாரிட்டபிள் ட்ரஸ்ட்
இதில் இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சர்வீஸாக பண்ணிட்டு இருக்கிறது ஒரு பெரிய விஷயம். நான் வந்துக்கிட மாட்டேன், அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருக்குன்னு சொல்லும்போது இவங்க அந்த மேடம் தான் கூப்பிட்டு கண்டிப்பாக நீ உங்களை நீங்கள் வரணும் சார் அப்படின்னு அவங்க பேசும்போது தெரிஞ்சுது, அவங்களோட இன்வால்மெண்ட் தெரிஞ்சுது. உண்மையிலே இது பெரிய லெவலில் வளரும், அது எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது. இவங்க நிறைய பேரை உருவாக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இவங்களால அந்த சொசைட்டிக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குங்கிற நம்பிக்கையும் அதிகமாக இருக்குது.
Hi, good evening. ரொம்ப சந்தோஷமான ஒரு ஈவினிங்னா இதுதான் நினைக்கிறேன். Because talent உள்ள குழந்தைங்க அத்தனை பேரையும் ஒரு சேர கொண்டு வந்து அவங்களோட டேலண்ட் எல்லாம் வெளியே கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டேலண்ட்டை நான் ஷோ பண்ணியிருக்கிற இவங்க சாய் இன்டர்நேஷ்னல் ப்ரீ ஸ்கூல் அவங்களுக்கு வந்து I am so so happy and glad to be here. And moreover இந்த ஸ்கூல் தான் இல்லை, ஏன்னா நான் யூனிஃபார்ம்லாம் பார்க்குறேன், எல்லா ஸ்கூலில் இருந்த குழந்தைங்களையும் கொண்டு வந்து அவங்களுக்கு first prize, second prize, third prize, அப்புறம் அந்த குழந்தைங்க வந்து துவண்டு போயிடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக வந்த எல்லா குழந்தைகளுக்கும், அதாவது பார்ட்டிசிபேட் பண்ண அத்தனை குழந்தைகளுக்கும் சர்டிஃபிகேட்டும் மெடலும் கொடுத்துருக்கிறது முத முதல்ல நான் இந்த ஸ்கூலில் மட்டும்தான் நான் பார்க்குறேன். அதாவது எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறது வந்து பெரிய கடவுளுக்கு தான் வரும், அது எல்லாரும் நல்லா இருக்கணும்னுட்டு. ஆனால் இந்த இவங்க இவங்க வந்து வந்து சேரிட்டபிள் பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது கூட ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, இல்லை எல்லாரோட நன்மை தான் என்னோட நன்மை நினச்சி பண்ணுற இவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என்னை இந்த விழாவுக்கு கூட்டிகிட்டு வந்த மணி சாருக்கு thank you so much. அதே மாதிரி பியூட்டிஃபுல்லாக சிலம்பம் சிலம்பம் வந்து பார்த்துருக்கோம், பட் குச்சி மட்டும் தான் சுற்றுவாங்க. எம்ஜிஆர் காலத்தில், நம்பியார் சாமி காலத்தில் தான் அந்த மானு, அந்த சுருள் அதெல்லாம் பண்ணாங்க. தங்கராஜ் மாஸ்டர் வந்து வேறு லெவல். உண்மையிலேயே மாஸ்டர் எப்படி ராபர்ட் படத்துக்கு வந்து சான்ஸ் சொல்கிறாரோ, நான் போகிற இனிமேல் எல்லா ஸ்டேஜுக்குமே தங்கராஜ் மாஸ்டரை ரெஃபர் பண்ணுவேன். அதே மாதிரி அழகாக காம்பேர் பண்ணாங்க, கொஞ்சம் கூட மூச்சு வாங்காமல் எல்லா குழந்தைங்களுக்கும் அழகாக பேசி காம்பேர் பண்ண உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் கண்ணா. Thank you baby, thank you so மச்மா.
Participate பண்ணி நிறைய வின் பண்ணியிருக்கீங்க. வின்னர்ஸை விட நான் பார்ட்டிசிபென்ட்ஸை தான் வந்து நிறைய கங்க்ராச்சுலேட் பண்ணுறேன். எதுக்காகனா அவங்க வந்து எஃபர்ட் போட்டது மட்டும் இல்லாமல் வின் பண்ணனால இந்த இடத்துக்கு வந்திருக்காங்கன்றதை வந்து நான் பெருமையாக தெரி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு குழந்தைக்கும் நான் சொல்லணும்னு நினைக்கிறது என்னன்னா, failure is the stepping stone for success. So நீங்கள் எந்த அளவுக்கு ஃபெயிலியரை வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்களோ, ஸோ நீங்கள் சக்ஸஸ்க்கான ஒரு இடத்துல வந்து நீங்கள் நெருங்கிட்டே இருக்கீங்க. ஸோ நீங்கள் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு எந்த இடத்துலையுமே வந்துட்டு கீழே விழக்கூடாது. அடுத்த ஸ்டெப்புக்கு வந்துட்டு நம்ம போகிட்டோம்னு நினச்சி நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போகணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிகரம் சாரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் வந்து நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து ஒரு மெம்பர்ஸ் எல்லாருமே சேர்ந்து தான் பண்ணுறோம். நான் மட்டும் பண்ணலை, நான் வந்து ஃபவுண்டராக இருக்கேன். ப்ளஸ் எங்களோட டீம் மெம்பர்ஸ் எல்லாமே நான் இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். டீம் மெம்பர்ஸ் இருந்தீங்கன்னா கொஞ்சம் மேலே வந்துருங்க. நான் வந்து இங்கே பெருமையாக வந்து எங்களோட போர்ட் மெம்பர்ஸை வந்து நான் இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து செக்ரட்டரி ஆஃப் சிகரம் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து எங்கள் அப்பா தான் சாந்தகுமார் சார். எனக்கு வந்து நிறைய வந்து மோட்டிவேஷன் வரும் வந்து எப்படின்னா எங்கள் அப்பா வச்சு தான். எதனால நான் இங்கே சொல்லணும், நிறைய வந்து அவர் செய்வார், ஆனால் வெளியில் சொல்லவே மாட்டார். ஏன்பா அதை வெளியில் கொண்டு வரலாமே அப்படின்னு சொன்னால் கூட இல்லைம்மா நம்ம செய்யறது வந்து வெளியில் தெரியக்கூடாதுன்னு நினைப்பாரு. அதனால தான் அவரை ஒரு தீம் கான்செப்டாக வச்சு தான் நாங்கள் வந்து இந்த சிகரம் சாரிட்டபிள் ட்ரஸ்ட்டை வந்து சரி செய்யணும். ஆனால் நான் வந்து தெரியாமல் செஞ்சால் மக்களை ரீச் ஆகாது. ஸோ தெரிஞ்சு செய்யணுன்றதுக்காக தான் இந்த ட்ரஸ்ட்டையே நாங்கள் உருவாக்கணும். அதுக்கு மெயின் காரணம் அவர். நெக்ஸ்ட் ஜாயிண்ட் செக்ரட்டரி எங்கள் அம்மா வந்துட்டு பெரிய சப்போர்ட் எனக்கு. ஏன்னா இந்த இதில் நிறைய தடைகள் வந்தாலும் எனக்கு வந்து பர்சனலாக வந்து மோட்டிவேட் பண்ணி உன்னால் முடியும், நீ கண்டிப்பாக செய்வேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ம வந்து மைல் ஸ்டோனாக இருந்து இதை வந்து நடத்தி கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் என்னோடய ஃபேமிலியில் அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து என்னோட தம்பி என்னோட தம்பி வந்து ஜாயிண்ட் ட்ரெஷரராக இருக்கார். அவர் வந்து இப்போ கல்யாண மாப்பிள்ளை இருந்தாலும் வந்துட்டு இந்த டேலண்டினா வந்து நான் பண்ணணும்னு சொல்லும்போது அவர் இவ்வளோ பெரிய சப்போர்ட் கொடுத்து என் கூட நிற்கிறாரு. இன்னொரு எங்கள் ஓனரும் இருக்காரு இங்கே. நான் வந்து ஆக்சுவலாக ஒர்க் பண்ணிகிட்டே வந்து தான் இந்த ஸ்கூல் ரன் பண்ணிகிட்ருக்கேன், சிகரம் சாரிட்டபிள் ட்ரஸ்ட்டை ரன் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுன்றதுக்காக எங்கள் ஓனர் வந்து இதில் வந்து ட்ரெஷரராக வந்து இருக்காங்க. அவங்க ஃபேமிலியாக கூட வந்திருக்காங்க.
Hello
மகேஸ்வரி மேம், பசங்க எல்லாருமே வந்து எங்களோட டீம் சப்போர்ட்டாக இருக்காங்க.
bro bro hello hello கேக்குதா?
next பார்த்தீங்கன்னா எங்களோட ஃப்ரெண்டு அவங்க வந்து ஈஸ்வரி அண்ட் பிரசாத் அண்ணா ரெண்டு பேருமே வந்து எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டு.
ஒ- ஒரே நிமிஷம், நான் கால் பண்றேன், ரெண்டு நிமிஷம்.
இவங்க வந்து கோஆர்டினேட் இல்லாமல் இது எல்லாமே நடக்காது. நிறைய கோஆர்டினேட் பண்ணி ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்துட்டு ஒரு பேக் சப்போர்ட்டாக இருந்து இதை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரூபாலி ஜெகன். அஃப்கோர்ஸ் ரூபாலி ஜெகன் வந்து ஆல்ரெடி இங்கே இருக்காங்க. அவங்க தான் எம்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஜெகன் அண்ணா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவங்களும் ஒரு டீம் மெம்பர்ஸாக இருக்காங்க. இன்னொன்று அப்படியே ஃபேமிலியே சொல்லிட்டே போகிறேன்னு பார்க்காதீங்க. இங்கே என்னோட ஃபேமிலி இல்லாமல் நான் இங்கே நிற்கவே முடியாது. யார் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி ராமண்ணா. எங்க ராமண்ணா? ஈஸ்வரி எங்கள் அக்கா மாமா. ஆனால் நான் வந்துட்டு அண்ணா அக்கான்னு கூப்பிட்டு பழகிட்டேன். இவங்கெல்லாம் இல்லாமல் வந்துட்டு இந்த இடத்துல நான் நிற்க முடியாது. அவர் மணி மாஸ்டர் அடிக்க லாஸ்ட் ப்ரோக்ராம் வரும்போது தான் சொன்னார், ஃபேமிலியே மொத்தமாக வந்துட்டு ட்ரஸ்ட்டு நடத்திட்டு இருக்கீங்களான்னு எங்களை வந்து கேட்டார். ஆமாம் சார், நாங்கள் ஃபேமிலியாக நடத்துகிறோம், ஒவ்வொருத்தருமே எல்லா சப்போர்ட்டுமே எங்களுக்கு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவையும் நான் விட்டு வைக்கல. எங்கள் மாமா வந்து ஒரு ட்ரஸ்டி. மாமா டேனியல் மாமா, ஜாசத்தை. ஸோ ரெண்டு பேருமே பெரிய சப்போர்ட் எனக்கு நிறைய வந்துட்டு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எங்கள் அத்தை வந்துட்டு காலேஜில் வந்து லெக்சரராக இருக்காங்க. ஸோ இங்கிலீஷ் ஸ்பீச்சு அதோட ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் வந்து அவங்க தான் பண்ணாங்க. அண்ட் சிங்கிங் ஜட்ஜ் எல்லாமே வந்து மாமா தான் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு ஃபீல்டுலேயுமே வந்து எங்கள் டீமில் வந்துட்டு நாங்கள் எல்லாருமே இருக்கோம். எதுக்காக இதை நான் இந்த மேடையில் சொல்கிறேன்னா, எல்லா ஒரு எல்லார்கிட்டையுமே ஒரு டேலண்ட் இருக்கும். அந்த டேலண்ட்டை வெளிக்கொண்டு வரணுன்றதுக்காக தான் சிகரம் டேலண்டினா வந்து ஃபார்ம் ஆச்சு. இந்த எல்லா மெம்பர்ஸையும் வச்சு தான் இந்த சிகரம் டேலண்டினா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நடந்திருக்கு. ஏன்னா நிறைய வந்து மழை காலம் எல்லாமே வந்துட்டு எங்களுக்கு எக்ஸாம் டைமு, ஸோ நிறைய ட்ராபேக்ஸ் இருந்தது. ஆனால் அதை நாங்கள் ப்ளஸ் ஆகிட்டு இங்கே டீமாக வந்துட்டு நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்துட்டு எங்களோட டீச்சர்ஸ் அண்டு இன்னும் ஒருத்தரை விட்டுட்டேன், எங்கள் பெரியம்மா எங்கள் பெரியம்மா எங்கள் பெரியம்மா பையன் எல்லாருமே வந்து இதில் மெம்பர்ஸ் தான். யாருமே இது வரைக்கும் வந்துட்டு எங்கள் குடும்பத்தில் வந்து நான் சப் நான் கேட்டேன்னா சப்போர்ட் எனக்கு பண்ண மாட்டேன்னு சொன்னதே கிடையாது. ஓகே பண்ணலாம், ஓகே பண்ணலான்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லி இன்னைக்கு இங்கே வந்து ஃபேமிலியாக நாங்கள் நின்று இவ்வளோ பெரிய ஒரு ஷோவை வந்து செகண்ட் இயர் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு எல்லாருக்கும் நாங்கள் thanks சொல்லிக்கிறோம். டீச்சர்ஸ்லாம் வாங்கப்பா. போர்ட் மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்துட்டீங்க. எனக்கு ஒரு சின்னதாக ப்ளே ஸ்கூல் இருக்குது. ப்ளே ஸ்கூலில் இருக்க டீச்சர்ஸ் எல்லாருமே வந்துட்டு இது இங்கே வந்து வாலண்டியர்ஸாக இருந்து ஒவ்வொரு குழந்தையும் வந்து அவ்வளோ அன்பாக பார்த்துக்கிட்டாங்க. டேலண்டினா காம்படிஷனில் கூட, ஏன்னா எல்லாமே ஜூனியர் கேட்டகரிஸ். ஸோ ஜூனியர் கேட்டகரிஸை ஹேண்டில் பண்ணுறது அப்போ நாங்கள் சொன்ன பேரண்ட்ஸ் நீங்கள் வரவே வேண்டாம், நாங்களே டேக் கேர் பண்ணிக்கிறோம்னு சொல்லும் போது எல்லா பேரண்ட்ஸும் எங்களை கேட்டிருந்தாங்க, எப்படி மேம் நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. We have Montessori trained teachers, so அவங்க ஹேண்டில் பண்ணிப்பாங்கன்னு சொல்லி ஸோ டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த குழந்தைங்களை அழகாக ஹேண்டில் பண்ணி இவ்வளோ பெரிய காம்படிஷன் பதினெட்டு வகையான காம்படிஷனை நாங்கள் நடத்துறதுக்கு இவங்க எல்லாம் சப்போர்ட்டாக இருந்தாங்க.